உலகிலேயே முதன் முதலாக விலங்குகளுக்கு தனி மருத்துவமனை அமைத்து தந்தவர் யார்? விடை அசோகர். தர்மா என்ற சமஸ்கிருத சொல்லின் பொருள் என்ன? விடை அறநெறி. கீழ்கண்டவற்றுள் சரியான கூற்று எது? வரலாறு என்பது கடந்த கால நிகழ்வுகளின் கால வரிசை பதிவு. ஹிஸ்டோரியா என்ற சொல்லின் பொருள் விசாரிப்பதன் மூலம் கற்றல் என்பது ஆகும். நாணயவியல் என்பது நாணயம், அதன் வரலாறு தொடர்பான அறிவியல் சார்ந்த துறையாகும். அசோகர் கலிங்க போருக்கு பின் பல உயிர்கள் மடிவதைக் கண்டு வருந்தி போர் தொடுப்பதை கைவிட்டார். விடை அனைத்தும் சரி. வரலாறு என்ற சொல் டேஸ் மொழி சொல்லான ஹிஸ்டோரியா என்பதிலிருந்து பெறப்பட்டது. விடை கிரேக்கம். தேசிய கொடியில் இடம்பெற்றுள்ள 24 ஆரக்கால் சக்கரம் அசோகர் நிறுவிய எந்த தூணிலிருந்து பெறப்பட்டது? விடை சாரநாத் தூண். வெற்றிக்கு பின் போரை துறந்த முதல் அரசர் யார்? விடை அசோகர். கீழ்கண்ட எந்த கண்டுபிடிப்பால் விவசாயம் எளிதாக மாறியது? நெருப்பு, கலப்பை, விதைகள், சக்கரம். விடை கலப்பை. தீப்பெட்டியை பயன்படுத்தாமல் நெருப்பை உருவாக்கும் பழக்கம் தமிழ்நாட்டின் எந்த மாவட்டத்தில் உள்ள சில கிராமங்களில் இன்றைக்கும் உள்ளது? Option A Madurai, option B Nilgiri, option C Villupuram, option D Karur. விடை நீலகிரி. பிரான்சில் உள்ள லாஸ்காஸ் என்னும் இடத்தில் உள்ள குகைகளில் டேஸ் மனிதர்கள் வாழ்ந்ததற்கான தொல்லியல் சான்றுகள் கிடைத்துள்ளன. குரோமேகான்ஸ். ஏதேனும் இரு புள்ளிகளுக்கு இடையே உள்ள தொலைவு. நீளம்.